இப்போ நம்ம மீன் பிடிக்க போகிறோம். என் கிணத்துல இருந்து இன்னும் பத்து வாவா பிடிக்கவே இல்லை. வாங்கப்பா பிடிக்கலாம்.
மீன் மாட்டுமாடா இப்போ?
கிணத்துக்கு வந்தாச்சுப்பா. நம்ம தூண்டில் கைட்டு மீன் பிடிக்க போகலாம். இங்கே வாங்க, தூண்டில் கைட்டுப்போம். நாக்கு பிடிச்சி போய் எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் உனக்கு யார் சொல்லி கொடுத்தா மீன் பிடிக்கிறதுலாம்?
எங்கள் அப்பா
உங்கள் அப்பா சொல்லி கொடுத்தாரா?
இப்படி கோத்துக்கணும்.
சத்தமாக.
சக்கையை இப்போ நம்ம தேவையான அளவுக்கு ஏற்றிக்கணும். அப்புறமேட்டு நாக்கு பிள்ளை கோத்த பிறகு கிணத்துல போட்டுக்கலாம். வாங்க. மாட்டிச்சு மாட்டிச்சு. ஒரு ஜிலேபி பிடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நல்லா பெரிய ஜிலேபி, கால் கிலோ வரும். பார்த்துக்குங்க. போட்டுக்கலாம்.
அதான் கிணத்துக்கார சொன்னா அவங்க கிணறு இந்த நெல்லியா இருக்கிற மட்டுமா இவங்களுக்கு.
பையில போட்டுக்கலாம். போட்டாச்சு.
போட்டாச்சு.
இன்னொரு மீன் பிடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, அதான் சின்ன மீன் தான். இது கட்டி பையில போட்டுக்கலாம். சூப்பரா சூப்பரா கொந்தது நீக்க மாட்டுது. ரொம்ப இருட்டி போச்சு. நாங்கள் வந்தது ஆறு மணி. ஜிலேபி தான் ஒரு பத்து ஜிலேபி கிடச்சிக்குது. வாங்க காட்டுறோம். இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பெரிய சைஸ் ஜிலேபி ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, இதுக்கு தான் கண்ணு நல்லா பெருசாக இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இருட்டாயிடுச்சு. மீன் எடுத்துன்னு வீட்டுக்கு போய் ஆஞ்சி உங்களுக்கு வறுத்து வீடியோ போடுறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம்.